ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season 9ஓட இன்றைக்கியோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போகிறேன். இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, kamruddin வந்து புலம்புறாரு மக்களே, இவ எனக்கு குல்லா குத்துருவாளோ, இதுக்கு முன்னாடி வாட்டர் மிலன் பேச்சு கேட்டு என்னை பேட் டச் அப்படின்னு சொன்னா அப்படின்னு கானா வினோத்துக்கிட்ட சொல்கிறான் மக்களே. இவ என்னை ஏமாத்திடுவாளோ, எனக்கு ரொம்ப பயமாக, சத்தியமாக ஒன்றும் பண்ணல, எங்கள் அம்மா சத்தியமாக ஒன்றும் பண்ணலன்ட்டு தலை மேலே வச்சு kamruddin சத்தியம் பண்ணுறாரு மக்களே. ஏய் ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு பார்வதி வந்து கேட்குறாங்க மக்களே. ஏய் நீ மூடி நிறு அப்படின்ற மக்களே. ஏன்னா என்னென்ன விஷயன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் தெரியும். சத்தியமாக நான் ஒன்றுமே பண்ணல, அது பார்வதி ஃபேமிலிலாம் வருதுல்ல, அதுக்கோசம் இவன் பயப்படுறான்டா அப்படின்னு கானா வினோத்துக்கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அதோட என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனும் பார்வதி உட்காந்து சாப்பிட்டு நிற்கிறாங்க மக்களே. ஏன்டா நீ இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எனக்கு இருந்ததை எனக்கு தெரிஞ்சதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான் மக்களே. சாப்பிட சொல்ல அப்படியே kamruddin வந்து அந்த சேரை எட்டி உதைச்சிட்டு அதுக்கப்புறம் நீ போடி அப்படின்னு திட்டி போயிடறான் மக்களே. பேபின்றாங்க, பேபியெல்லாம் கூப்பிட்டு நான் மூஞ்சி இதெல்லாம் வச்சப்படேன் அப்படின்னு kamruddin வந்து பார்வதி சொல்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து தனியாக சாப்பிட்டுன்னு இருக்க, நீ என்ன பெரிய அழகியா அப்படின்னு வந்து ரதியான்ட்டு கேட்டு அதோட அவங்க ரெண்டு பேர் சண்டையே கொஞ்ச நேரம் நீட்டிக்குது மக்களே. ரொம்ப நேரம் அவங்க ரெண்டு பேர் சண்டை தான் காட்டுவாங்க பொழுது. இதுக்கப்புறம் அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் அவங்கள ஃபேமிலியில் ஆள் யாருன்னா போட்டாங்கன்னா அப்போ தான் அது புகாரமாக வெடிக்கும் மக்களே. அது வரையும் உங்களோட லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க மக்களே. பாய்.